பெரிய ஆள். கோடிக்கணக்கில் பணம் வச்சிருந்தா பெரிய ஆளா? இல்ல. இல்ல பணம் நிறைய நகை போட்டுருந்தா பெரிய ஆளா? இல்ல. இருக்கிற நிலத்தை பூரா உழைச்சு போட்டா பெரிய ஆளா? யாருமே பெரிய ஆள் கிடையாது. நமக்கு மேல பெரிய ஒருத்தர் இருக்கான். முடிஞ்சு போச்சு. அவன் அங்கிருந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருப்பான். நம்ம என்ன செய்யறோம் ஏது செய்யறோம். அந்த கையில கடிகாரம் கட்டிக்கலாம், 5 நிமிஷம் முன்ன பின்ன மாத்திக்கலாம், சரிங்களா? வீட்டுல கடிகாரம் கட்டிக்கலாம், 5 நிமிஷம் முன்ன பின்ன வைக்கலாம், பிள்ளை அவசரமா அடிச்சு கிளப்பி வெளியே விட்டு அனுப்பலாம். ஆனா நமக்கு மேல காலச்சக்கரம் சுத்திக்கிட்டு இருக்கு தெரியுங்களா? 12 ராசியோட அதை மாற்ற யாராலும் முடியாது, அதை மாற்ற முடியவே முடியாது, சரிங்களா? அதனால அப்படிப்பட்ட பெண்களுக்காகவும் உலகமெங்கும் இந்துக்களின் சாஸ்திர சம்பிரதாயம் கொஞ்சம் கொஞ்சமா குறையப்பட்டு வருகிறது. நம்முடைய பாரம்பரியம் பழக்க வழக்கம் கொஞ்சம் கொஞ்சமா திட்டமிடப்பட்டு அழியப்பட்டு வருகிறது. சாஸ்திர சம்பிரதாயம் எனக்கு தெரிஞ்சாதான் நான் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க முடியும், அதுக்கு தெரிஞ்சாதான் அது பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கும். சாஸ்திரமே மாறி போச்சு. ஜாதகத்தை கண்டுபிடிச்சது யாரு சொல்லுங்க? நம்முடைய ஜாதகத்தை கண்டுபிடிச்சது யார்? நம்முடைய முன்னோர்கள். வானத்துல கோடிக்கணக்கான நட்சத்திரம் என்ன முடியுமா? கம்ப்யூட்டர் காலம் வந்துருச்சு, எல்லாமே கையில வந்துருச்சு, சரிங்களா? ஆனா சும்மா இதை ஏன் இம்சப்படுத்துற? நானே 2 நாள் தூங்காம நின்று பார்ப்போம், நான் சந்தோஷப்படுறேன், விஞ்ஞானம் பெரிய சந்தோஷப்படுறேன். ஆனா நம்முடைய முன்னோர்கள் வானத்துல இருக்க நட்சத்திரத்துல 27 நட்சத்திரத்தை பிரிச்சு எடுத்தார். 27 அந்த கோடிக்கணக்கான நட்சத்திரத்துல 27 நட்சத்திரத்தை பிரிச்சு எடுத்து அதுக்கு பேர் வச்சு ஜாதகத்தோட இணைச்சாங்க. 12 ராசி கண்டுபிடிச்சது நம்ம ஆளுங்க, 9 கிரகங்களை கீழே கொண்டு வந்தது நம்ம ஆளுங்க. அது மாதிரி 27 நட்சத்திரம். அப்ப இந்த ஜாதகத்தை கொண்டு வந்தது நம்முடைய முன்னோர்கள். அப்படிப்பட்ட முன்னோர்கள் வகுத்து வந்த சாஸ்திர சம்பிரதாயத்தை நாம் கடைபிடிக்க, இதுவே நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய நன்றி கடன், சரிங்களா? முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. கேட்கலையா? கேக்குது, கேக்குதா? அதிர்தான் பக்கத்துல வராம இருக்கு. அது முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த சாஸ்திரத்தை நம்ம கடைபிடிக்கணும், வேற ஒண்ணும் கிடையாது. இந்த விளம்பி வருஷம் முடிய போகுது. இது என்ன வருஷம்? விளம்பி வருஷம். அடுத்து எந்த வருஷம் பிறக்க போகுது? விகாரி பிறக்க போகுது. ஒரு 3 2 நாள் தான், ஞாயிற்றுக்கிழமை பிறக்கு, சரிங்களா? இந்த விளம்பி வருஷத்துல பஞ்சாங்கம் தான் எடுத்து பாருங்களேன், மரணம் அதிகம் போட்டுருக்கு. எதனால? நிப்பாங்கிற வைரஸ்னால. அது எப்ப எழுதி வச்சாங்க? எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இன்னைக்கு மரணம் அதிகம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? செத்து போன வீட்டுக்கு போனோம்னா குடிச்சிட்டு துணியை நினைச்சு போட்டு தான் வீட்டுக்குள்ள வருவோம். ஏன்? ஏன் யாருக்கு நம்ம தாத்தா பாட்டி சொன்னாங்க? ஏன் மனுஷன் செத்தாலே விஷம், யாரா இருந்தாலும் சரி. ஒரு சில மனுஷன் உசுரோட தான் விஷம், அடுத்த கொண்டு அது வேற விஷயம், அதை அப்புறம் பேசிக்கலாம், சரிங்களா? செத்தாலே இந்த வெத்தலை பாக்கை இடிச்சு வாயில வைப்பாங்க தெரியுங்களா? செத்து போனா போனதுக்கு என்ன பண்ணுவாங்க? வெத்தலை பாக்கை இடிச்சு வாயில வைப்பாங்க, சந்தனத்தை தேய்ச்சி கண்ணில் வைப்பாங்க, காதுல பஞ்சு வைப்பாங்க, மூக்குல பஞ்சு வைப்பாங்க. ஆசன வாயில நீர் தர யாராவது பஞ்சு வைப்பாங்களா? வைக்க மாட்டாங்க. அது மூலமா விஷக்கிருமி பூரா வெளியே வரும், நம்ம மேல படிஞ்சிருக்கோம். அதனாலதான் கேத வீட்டுக்கு போனா குளிச்சு துணியை நினைச்சு போட்டு வீட்டுக்குள்ள வரணும்னு நம்ம தாத்தா படிச்சு சொல்லி வச்சாங்க. ஆனா இன்னைக்கு சொல்றாங்க வைரஸ் கிருமி நம்மளை தாக்கும்னு. முடிஞ்சு வச்சுங்களா? அது ஒரு விஷயம். இறந்தவங்க கொண்டு புதைக்கணும். நாய் செத்து போகுது, மாடு செத்து போகுது, டிஸ்டர்பா இருக்கு, அங்க அங்க அதுக்கு மேல இருக்கு, இங்க அதுக்கு மேல இருக்கு. அப்ப என்ன, கொஞ்சம் நாயை கொண்டு எரிக்கிறோம். நாயை எரிக்கிறோமா சொல்லுங்க? இல்ல மாட்டை எரிக்கிறோமா? அது பாட்டு தான் நாரிட்டு கிடக்கும். அந்த வைரஸ் கிருமி காத்துல கலந்துருச்சு. நான் அனுபவபூர்வமா ஒன்னொன்னே ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் பேசுறேன், சரிங்களா? வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த பக்கம் நான் வர்றேன். முழுசா இன்னைக்கு மட்டும் கேளுங்க, எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, சரிங்களா? அது காத்துல கலந்துருச்சு. காத்துல கலந்த வைரஸ் கிருமி உங்களால அழிக்க முடியாது, உலகமே கலந்துருச்சு. ஆனா அந்த வீட்டுக்கு வராம தடுக்கலாம்.
இதுக்கு ஒரு பழமொழி சொல்லவா நானு? இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லவா? பிராய்லர் கறி சாப்பிட்டா பொம்பளை பிள்ளை பூரா கருப்பு போயிடும் 5 வருஷத்துல, சரிங்களா? ஆம்பளை பிள்ளை பூரா வீரியம் குறைஞ்சிரும். நான் போய் கடை வைக்காதீங்கன்னு சொல்ல முடியுமா? என்னை கல்ல விட்டு வச்சு விடுவான். உங்களை சாப்பிடாதீங்கன்னு சொல்ல முடியுமா? நாங்கள் அப்படிதான் சாப்பிடுவோம்னு சொல்லுவீங்க. ஆனா நான் சாப்பிடாம இருந்துக்கலாம், எனக்கு அது உரிமை இருக்கு. அதே மாதிரி தான் காற்றுல கலந்த வைரஸ் கிருமி உங்களால அழிக்க முடியாது. ஆனா அந்த வீட்டுக்குள்ள வராம தடுத்துக்கலாம், நம்ம மேல தராம. என்ன வேற ஒண்ணு கிடையாது, ரொம்ப சாதாரணம். உரசு மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சள் கிழங்கு, உரசு மஞ்சள் உரசி அந்த முகத்துல இப்படி பூசி நெத்தியில குங்குமம் வச்சா எந்த வைரஸ் கிருமி பக்கத்துல அண்டாது, சரிங்களா? இதுதான் உண்மையான விஷயம். நெத்தியில இப்படி குங்குமம் அப்படி வச்சிட்டீங்கன்னா உரசு, நம்ம நாட்டுல இருக்கிற உரசு மஞ்சள் நெத்தியில குங்குமம் வச்சா கணவன் ஆயுள் நீடிக்கிறது புராணம். ஆனா எந்த மெஸ்மரிசத்தும் கட்டுப்படும். மெஸ்மரிசம் என்ன தெரியுங்களா? பிறரை மயக்குவது. அனிமா கரிமா மகிமா லைமா பிரகாதி பிரகாதி ஈசத்து வசித்துவம். 8 வயசு சித்துக்கள் கத்துக்கிட்டவங்க இன்னைக்கு இருக்காங்க. அந்த பிறரை மயக்கிறது.
ஏய் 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 ஏய்.
முன்னாடி ஒரு காவியை மட்டும் தான் கட்டியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு தான் உலகத்துல நம்பர் 1 பணக்கார சொத்து எங்க இருந்து வந்துச்சு? மம்படி அடிச்சு மாக்கு மாக்கு கட்டினாங்களா? இல்ல. இப்படி நெத்துக்கு வச்சு சொன்னா எப்பேற்பட்ட ஆம்பளை சொத்தை எழுதி வச்சு போயிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. அதனாலதான் நெத்தியில குங்குமம் வைக்கும் பழக்கத்தை முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க. வெளியில வீட்டை விட்டு கிளம்பும் போது நெத்தியில குங்குமம் வச்சுட்டு போங்க, எந்த கெட்டதும் எந்த மந்திரத்துக்கும் அடி பண்ணிய மாட்டோம், முடிஞ்சு போச்சு. சாதாரண குங்குமம் தான் ஒட்டு போட்டா வச்சு வாழ்க்கையே ஒட்டாம போயிடுச்சு. போங்கத்தா என்னை பத்தா தாக்களா. இது ஒரு விஷயம், சரிங்களா? இது நம்மளை காப்பாத்திக்கிறது. இப்ப வீட்டை காப்பாத்திக்கிறது ஒரு வார்த்தை செஞ்சு பாருங்களேன். அந்த அக்கா நான் உச்சியில உள்ளாங்க புரசி பூசி தான் வரும், உரசி உரசி மேல தடவி தான் வரும், எந்த வைரஸும் தாக்காது. வீட்டை காப்பாத்தணும், வேற ஒண்ணும் கிடையாது. சாணம் நாட்டு பசு இருக்குல்ல, சாணத்தை வீட்டு மேல தொளிச்சிங்கன்னா அழகா இருக்கும், தெய்வ சக்தி இருக்கிறது புராணம். ஆனா வீட்டுக்குள்ள எந்த வைரஸ் கிருமி வராது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? கோடிக்கணக்கில் நீங்க வீடு கட்டினாலும் லட்சக்கணக்கில் மொசைக் பதிச்சாலும் பால் காய்ச்சல் நீங்க என்ன பண்ணுவீங்க? கொண்டி நாட்டு பசு சோமியத்தை தெளிச்சுட்டு வருவீங்க. தாத்தா பாட்டிலாம் தெளிச்சுக்குவாங்க மேல. ஆனா இன்னைக்கு என்னமா சொல்றாங்க, ஒரு டம்ளர் கோமியத்தை குடிக்க சொல்றாங்க. எது? வைரஸ் அழிஞ்சிருமா நாட்டு பசு. அதனாலதான் நாட்டு பசு பூரா அழிச்சாச்சு. முடிஞ்சு வச்சா நம்ம கையை வச்சு நம்மளை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கு, சரிங்களா? இது ரெண்டாவது விஷயம். இது வீட்டை காப்பாத்துறது. இன்னொன்னு, சாயங்காலம் 6 மணிக்கு மாடை விளக்கு ஏற்றுவோம். 6 மணிக்கு ஏத்துறீங்களா? மாடை விளக்கு ஏற்றி வைப்பாங்க. விளக்கு எரிஞ்சா வீட்டுக்குள்ள தெய்வ சக்தி வருகிறது புராணம். ஆனா சாயந்தரம் சூரியன் மறையும் போது, அப்படி பூமி சுத்தி சூரியன் மறைக்கும் போது கெட்ட அமானுஷம் பூமியை தரும், கெட்ட ஆர்கானிசம் பூமியை தரும். அதனாலதான் கிராமத்துல மேற்கு நோக்கி வாசல் வச்சு கட்ட மாட்டாங்க. இப்பதான் அப்பார்ட்மெண்ட் எப்படி வேணாலும் கட்டிக்கலாம், எங்கிட்ட வேணாலும் தலை வச்சு படுக்கலாம். வடக்க தலை வச்சு தூங்கக்கூடாது, வடக்க உட்காந்து சாப்பிடக்கூடாது. இப்ப அப்படி கிடையாது, எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். அப்ப இந்த சாயந்தரம் வீட்டுல முன்னாடி விளக்கு இருந்துச்சுன்னா அந்த ஆர்கானிசம் வரும்போது வீட்டுக்குள்ள வராது. அதுக்காக விளக்கு இது முதல் விஷயம். இன்னொன்னு, அந்த விளக்கு சுடர் எரியும் போது அந்த சுடரை சுவாசா பிள்ளைங்க சுவாசா நுரையீரல எந்த நோய் வராது இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணி போட்டிருக்காங்க. எங்க நம்ம 6 மணிக்கு விளக்கு ஏற்றுறோம், 6 மணிக்கு டிவி முன்னாடி உட்காந்தா வீட்டுக்கார விரட்டுறது அப்படி, கொழுந்தார கொலை பண்றது அப்படி, மாமனார் விரட்டுறது அப்படி, சாப்பாட்டுல உப்பை கலக்கிறது, பால்ல விஷத்தை கலக்கிறது அப்படி. இதை நான் தொலைக்காட்சி எதிரி இல்லை, சரிங்களா? தொலைக்காட்சி நான் எதிரி இல்லை. தொலைக்காட்சி பார்க்கலாம், அது தொலைக்காட்சியாக மாறும் வரை பார்க்கக்கூடாது. பிள்ளை எங்க போகுது, புருஷன் எங்க போறான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். தொலைக்காட்சியை பார்த்துக்கிட்டா குடும்பம் தொலைஞ்சு போயிடும், சரிங்களா? முடிஞ்சு போச்சு. அது மாதிரி வாட்ஸ்அப் வச்சுக்கலாம், வாழ்க்கையை இழக்கலாம், வாட்ஸ்அப் வச்சுக்கூடாது. முடிஞ்சு போச்சுங்களா? எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, இந்த பாஞ்சாலி வந்து தலையை விரிச்சு போட்டுருந்தாங்க. எல்லாரும் படிச்சிருப்பீங்க. மகாபாரதத்துல பாஞ்சாலி தலையை விரிச்சு போட்டாங்க. மகாபாரதம் அழிந்தது. எவைய சேலையை தொட்டாலும் அவனை கொன்னு அவன் ரத்தத்தை புழிஞ்சுதான் தலையை முடிவேன் அப்படின்னு பொம்பளை ராட்சசத்தனமா சபதம் போட்டா மகாபாரதத்துல 50 பேர் அழிஞ்சு முடிஞ்சா. அடுத்து வந்து கண்ணகி தலையை விரிச்சு போட்டாங்க. ஏன் தெரியுங்களா? பொண்ணு கொண்டு விட்டாங்க திருடேன்னு சொல்லி அந்த கொன்ன தேசத்தை பாண்டியர்களை அழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு மார்பகத்தை வலது மார்பகம் திருடி எரிஞ்சு அழிச்சிச்சு அந்த அம்மா. தலையை விரிச்சு போட்டுச்சு நாய். சீதாதேவி தலையை விரிச்சு போட்டுருந்துச்சு. எதுக்கு? என்னை வீட்டுக்காரோட தூக்கிட்டு வந்துட்டாங்க. இந்த நாடு சீதை பிறக்க லங்கை அழிய அழிஞ்சு போச்சு. இவங்கெல்லாம் தலையை விரிச்சு போட்டாங்க, அழிஞ்சிச்சு. டிவியில இருக்க பொம்பளை பூரா தலையை விரிச்சு போட்டுதான் எந்த உலகத்தை அழிக்க காத்திருக்காங்களோ தெரியல. அதை பார்த்து நம்ம பிள்ளைகளும் தலையை விரிச்சு போட்டு அலையுது. முடிஞ்சு போச்சு போங்க. ஏன் தெரியுமா? இந்த ரோமம் இருக்கு, இது பூஜையில போய் விழுகக்கூடாது சரிங்களா? இந்த தலைமுடி சீவி எதுக்கு வீட்டுல கிராமத்துல பாருங்க, தனியா ஒரு சீவி அந்த முடியை சுருட்டி வைப்பாங்க. இப்பெல்லாம் இல்ல, போட்டு பெரிய பிரிச்சு போட்டு தான் அலையிறோம் பாஞ்சாலி மாதிரி. அந்த சாமி எப்ப சாப்பிடணும்னு உங்களுக்கு தெரியாது, நைவேத்தியம். அதுல போய் அந்த முடி விழுந்துச்சுன்னா 7 7 ஜென்மத்துக்கும் பாவம். முடிஞ்சு போச்சு. சுதாரிச்சுங்க என்னை பத்தி தங்கங்களா. இது ஒரு விஷயம் சரிங்களா? இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னொன்னு, மார்புக்கு நேரம் மாங்கல்யம் அணிவார்கள் தெரியுங்களா? தாலி பாத்தீங்களா? தாலி ஐயர் எடுத்து கூட்டம் அது எத்தனை நூல் இருக்கும்? 21 நூல் இருக்கும். தாலி சரடு பாத்தீங்களா? 21 புது மஞ்சள். ஐயா 21 நூல் வச்சாங்க. 10 நூல் வைக்கலாமே, 50 நூல் வைக்கலாமே, வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சுவாசிக்கும் காற்று 21,600 சுவாச காற்று. படிச்சுட்டு பேசுற நான் பெரிய ஆள் கிடையாது. உட்காந்து என்ன பாருங்க, நம்மால் அப்படி உட்காந்து இந்த உள்ள போயிட்டு வர காத்த ஒரு நாளைக்கு 21,600 எண்ணி வச்சா மாதிரி நம்முடைய முன்னோர்கள். அது மிகச்சிறந்த அறிவாளி. அதை கூட்டுனீங்கன்னா 2 1 3 6 9 முடியும். கலியுகத்தின் கணக்கு 4,32,000 ஆண்டு 4 3 7 2 9 முடியும். நவ கிரகங்கள் 9, நவ சக்திகள் 9, நவ தானியங்கள் 9, நவ துவாரங்கள் 9. இல்லைன்னா வாழ முடியாது. மூக்க பத்திட்டா வாழ முடியுமா? மூக்க பத்தி செத்து போயிருமே அந்த துவாரங்கள். அதனாலதான் 21 நூல் வச்சு தினம் தினம் நம்ம மஞ்சள் தேய்ச்சி குளிக்கும். தினம் தினம் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கும். மார்புக்கு நேரம் மஞ்சள் என்ன தாலி சரடை கட்டி வச்சாங்க. அதனால மூட்டை மூட்டையா வெளிநாட்டுக்கு மஞ்சள் போகுது. அப்ப ஒரு தாலி சரடு ஒரு பெண்ணுக்கு வேலி சரடாக இருந்து குடும்பத்தை காத்து வந்தது. தாலி சரடு என்று தங்கச் செயினாக மாறியுள்ள கழுத்து அறுக்கப்பட்டு தலை காணாமல் போகிறது. சாஸ்திரம் மீறுவதற்கு நாம் தான் காரணம். முடிஞ்சு வச்சா எவ்வளவு துணி எடுத்தாலும் 5 இடத்துல மஞ்சள் வைப்போம். வைக்கிறோமா? 200 ரூபாய்க்கு சட்டை எடுத்தாலும் 5 இடத்துல மஞ்சள் வைப்போம். மஞ்சள் வைக்கிறோமா? ஏன் புது துணி எடுத்தா மஞ்சள் வைக்கிறோம்ல? ஏன்? தாத்தா பாட்டி வைக்க சொன்னாங்கல்ல, இன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
கூட்டு போய்
என்ன தெரியுமா? துணி தயாரிக்கிற இடத்துல போட்டு மிதிப்பாங்க. இந்த துணியை தயாரிக்கிறாங்கல்ல, அங்க போட்டு மிதிப்பாங்க.
சாமி அவன்
துணி தைக்கிற இடத்துல போட்டு மிதிப்பாங்க.
எந்திரி,
புதுசா ஒரு கடை வந்துருக்கு, ரெடிமேட் கடை, யாரு வேணா போட்டு பார்த்துக்கலாம். சோரி சரங்கு வந்த பொம்பளை, தேமல் வந்த பொம்பளை, சட்டியை 5 நாள் துவைக்காது, போட்டு போட்டு பார்த்துட்டு அவுத்து வச்சுட்டு வந்துட வேண்டியதான். அதை வந்து நம்ம வாங்கி சாமியை கூட பிள்ளைக்கு போட்டு விட்டுருவோம். அப்ப யாரோ ஒருத்தர் மிதிச்சதை பயன்படுத்தி நம்ம போட்டோம்னா நமக்கு வியாதி வரும்.
என்ன சாமி?
5 இடத்துல மஞ்சள் வச்சுட்டா வியாதி வராது. எவ்வளவு பெரிய அறிவாளி பத்தியா? தாம்பூலம் தரித்தால் கர்ப்பம் தரித்தால். தாம்பூலம்னா என்ன? தாம்பூலம் தட்டா? இல்ல, வெற்றிலை பாக்கு. நம்ம நாட்டுல விளையிற வெற்றிலை எடுத்து நம்ம நாட்டுல விளையிற களிப்பாக்குல கொட்டை பாக்கு அதை உள்ள வச்சு சுண்ணாம்பை வச்சு மடிச்சு பொம்பளை பிள்ளை தான் ஆம்பளைக்கு வெற்றிலை பாக்கு மடிச்சு கொடுக்கணும். ஆம்பளை வெற்றிலைக்கு பொம்பளைக்கு மடிச்சு கொடுக்க கூடாது. அதை வாங்கி ஆண்மகன் எச்சிலோடு மென்னு முழுங்கும் போது ஆணின் வீரியம் அதிக உற்பத்தியாக இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணி போட்டிருக்காங்க.
வெற்றிலைக்குள்ள வந்து பான் இது பெண்களுக்குள்ள கொட்டை பார்க்கறது பிரச்சனை இல்லை. என்னைக்கு வெற்றிலைக்குள்ள பான் பராக்கு மனுஷன் உள்ள வந்து உட்காந்துச்சோ இருக்கிற வீரியம்லாம் குறைஞ்சு போச்சு. 15 வருஷத்துல ஆம்பளை பாம்போ போன வருஷம் அது உட்காந்து இருக்கட்டும். சரிங்களா? பெண்மகள் சமைக்கும் போது புடவை கட்டி தான் சமைக்கணும். இந்த உள்ளர ஆறு மடிப்பு வெளியாறு மடிப்பு. ஏன் தெரியுங்களா? உள்ளர ஆறு மடிப்பு வெளியாறு மடிப்பு. அடுப்பில் சமைக்கும் போது அடுப்பின் வெப்பம் கருப்பையை தாக்காமல் காக்கப்பட்டது. சின்ன சின்ன விஷயம், குட்டி குட்டி விஷயம் அள்ளி நம்ம கொடுத்துட்டு போனாங்க தாத்தா பாட்டி. தூக்கி எரிஞ்சிட்டோம், எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சிட்டோம். எங்க போறோம்னு தான் தெரியல. அவசரமா போறோம், ஆனா எங்க போறோம் சொல்லுங்க? பிள்ளையார் சொல்லி போடுவீங்களா? பிள்ளையார் சொல்லி போடுவீங்க. அது என்ன? எங்க ஆரம்பிக்கிற வாழ்க்கை அங்க முடிஞ்சிச்சு, முடிஞ்சு போச்சுங்களா? ஆரம்பத்துல ஆம்பளை பொம்பளை துணியே இல்லாம தான் அலைஞ்சாங்க. எங்க? கற்காலத்துல ஒண்ணும் தெரியாது, இறந்த கட்டிட்டு அலைஞ்சாங்க. இன்னைக்கு துணியே இல்லாம படம் வந்துச்சு, செல்ல பாத்துக்கிட்டு இருக்கோமா? முடிஞ்சு போய். எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே வந்துச்சு, முடிஞ்சு போச்சு. சரிங்களா? 5 வயதில் இந்த அரியா பருவத்தில் இந்த கந்தனுக்காக காத்துக் கொண்டிருப்போம் நான் எப்படி கந்தனின் அருளும் பாசமும் முழுக்க முழுக்க எனக்கே கிடைக்கிறது. அதே மாதிரி என்னுடைய பக்தியும் பரவசமும் முழுக்க முழுக்க கந்தனுக்கு மட்டுமே உரியதை காத்துக் கொண்டிருப்போம் நான். ஒவ்வொரு நாளும் ஒரு யுகமாக கழிக்கிறேன். கந்தன் வருவான் நிச்சயம். மக்களுக்கு நல்லது நடக்கும் நம்பிக்கை மனிதனுக்கு வேண்டும். மனிதனுக்கு இருக்க வேண்டிய தெய்வ நம்பிக்கை, தன்னம்பிக்கை. அவநம்பிக்கை மூட நம்பிக்கை என்பது கூடாது. தெய்வம் இறங்கி வந்து யாருக்கும் உதவி செய்வது கிடையாது. ஒரு மனிதனின் வடிவத்தில் இன்னொரு மனிதனுக்கு உதவி செய்வதுதான் தெய்வம். நாம் கஷ்டப்படும் போது யார் ஒருவர் நமக்கு தானாக உதவி செய்கிறார்களோ அந்த உதவியை தெய்வ உதவியாக நினைத்ததை கடைசி வரை நன்றி மறக்காமல் இருக்கணும். பிறப்பு என்பது ஒரு முறைதான், மறுபிறப்பு இருக்கா? இல்ல. அடுத்த பிறப்பு இதே ஒரு பிறக்க போறோமா? கிடையாது. இந்த பிறப்பு இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். ஆனால் இந்த பிறப்பு நிஜம். நாம் வாழும் இந்த வாழ்க்கை நிஜம். நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மரணத்தை நோக்கி தான் எடுத்து வைக்கிறோம். மரணம் என்பது திருடனை போல், அது எப்பொழுதும் எப்பொழுதும் என்று யாராலும் சொல்ல முடியாது. வீட்டிலே தேதி கிழிக்கப்படும் போது மனிதா உன்னுடைய ஆயுளில் ஒரு நாள் குறையும் அர்த்தம். அதுக்கு எப்படி வாழ வாழலாம், எப்படி வேணா வாழ. கடலில் ஏறப்போதுனே மரணம்ங்கிற படகு. அந்த படகுல ஏற மாட்டேன்னு சொல்ல முடியுமா? இல்ல படகை திருப்பி அனுப்ப முடியுமா? முடியவே முடியாது. படகில் ஏறுவதற்கு முன்னால் அக்கம் பக்கம் உள்ள ஒரு அன்போடு தாய் தந்தையோட நேசத்தை. ஏன்னா ஒரே ஒரு விஷயம், இந்த பதிவை பத்தி நல்லா தெரியும். ஏன் சொல்றேன்னா, 1000 வருஷம் அடிமையா கிடந்தோம். 1000 வருஷம் அடிமையா இருந்தோம். யாராவது தெரியுங்களா? இப்ப கேக்குதானே? 1000 வருஷம் அடிமையா இருந்தோம் தெரியுங்களா? இந்த சிவகங்கை சீமை இருக்குல்ல, பேர் என்ன தெரியுங்களா அதுக்கு? உசைன் நகர். எப்ப தெரியுமா? 1760ல மாற்றப்பட்டது. சரித்திரம் தெரியுங்களா? யூடியூப்ல ட்ரிபிள் கே கண்ணாடிங்க என்னோட வேலுநாச்சியார் நாடகம் நான் போட்டிருக்கேன். இந்த மண்ணில் பிறந்து வாழ்ந்த வேலுநாச்சியாரை நான் எடுத்து போட்டேன் செலவு பண்ணி. ஏன்னா அந்த அம்மாவோட வீரத்தை பாருங்க. அடிமையா முதல் முதல்ல அடிமையா இருந்த ஆங்கிலேயர் அடிமைப்படுத்திட்டாங்க. எடுத்துல முத்துவடுநாதர் வந்து காளையார் கோயிலை சுட்டு கொண்டுட்டு, காளையார் கோயில் ரத்த களரி படிச்சிருக்கீங்களா? அதை இங்க இருந்து ரத்தம் வடியும் படிக்கும் போது காளையார் கோயில் அப்படி ரத்த களரியாக்கி முத்துவடுநாதர் சுட்டு கொண்டாங்க. ஆனா அந்த அம்மா தாலி அவுக்காம 8 வருஷம் எங்க போய் பொள்ளாச்சியில ஹைதரிட்ட போய் மறைஞ்சிருந்து ஹைதரிட்ட வந்து கேட்டாங்க எங்களுக்கு உதவி கொடுங்க, பீரங்கி கொடுங்க. 12 பீரங்கி வாங்கி கூட யார் இருந்தது தெரியல, தலையாய தளபதிகளா முக்குளம் பக்கத்துல நரிக்குடி பக்கத்துல எது பழனியப்ப சேர்வைக்கும் அந்த அம்மையார் ஆனந்தாங்கிற அம்மா பிறந்தவங்க வெள்ளை மருது கருப்பு மருது அவங்க பேரு. பெரிய சிதம்பரம் மாத்திரம் வேலுநாச்சியார் தான். அவங்க ரெண்டு பேரும் அந்த அம்மா கூடவே இருந்து போராடி இந்த நாட்டை மீட்டாங்க. அப்படி மீட்டு நம்ம கொடுத்துருக்காங்க முன்னோர்கள். தாத்தா பாட்டி நம்ம கஷ்டப்பட்டு மீட்டு கொடுத்த பிச்சை தான் இந்த நாடு. இந்த நாட்டை காப்பாத்துறது நம்ம கையில. நாட்டை காப்பாத்துவோமா? இல்ல. என்ன பண்ணணும்? உங்க கையில தான். முடிஞ்ச விதைகளை விதைப்பது என்னுடைய கடமை. உடாச்சிக்காங்க. அதனால மரணம் என்ற படகில் ஏறுவதற்கு முன்னால் அக்கம் பக்கம் உள்ளோர் அன்போடு, தாய் தந்தையோடு நேசத்தோடு, கணவன் மனைவி உண்மையான பாசத்தோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சாதனை செய்து பெரிய ஆளாவதை விட அடுத்தவர் மனங்களை நாம் வேதனைப்படுத்தாமல் இருந்தால் அதுவே மிகப்பெரிய சாதனை என்று கற்றவர்கள் கவிஞர்கள் கூறுகிறார். இதோ கவிஞர் கண்ணதாசனை வருகிறார்.
பாட்டு பாட்டு.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் நம்மை மதிக்கும். நம் நிலைமை கொஞ்சம் இறங்கிவிட்டால் நிழலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். நம் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அவ்வை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால்
எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில்
அர்த்தம் உள்ளது.
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று இல்லை என்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அதில் இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
என்னை போல அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது கிருபை என்றது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது,
கருடா சௌக்கியமா
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே,
கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
அதில் அர்த்தம் உள்ளது.
ஆணும் பெண்ணும் சேர்ந்திருப்பீர் நிலவும் வானம் போலே, அந்த நிலவை போல நீ வளர்வாய் உண்மை உழைப்பினாலே. உன்னுள்ளம் உன்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதார் இல் வாழ்க்கை நிம்மதியேது. அது கடவுள் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது,
கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கொண்டது, அதில் அர்த்தம் உள்ளது. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி. நான் கண்ணதாசனோட ஒரு அருமையான பாடல். இதுல உயர்ந்தோர் தாழ்ந்தோர் ஜாதி மதம் வச்சுக்கிறது கிடையாது. மதம் என்பது மனிதர்கள் பிரித்ததான். இந்த மதம் என்று சொல்வதை விட நல்ல மனிதனாக வாழ கற்றுக்கொள்ளாங்க. மனதால் உயர்ந்தோர் மனதால் தாழ்ந்தோர், முடிஞ்சு போச்சு. சரிங்களா? அதனால நம்ம நல்லபடியா இருங்க. இந்த பூமியை காப்பாத்துறது உங்க கடமை. சரிங்களா? இருக்காதீங்க. இந்த பூமி சுத்திக்கிட்டு இருக்கு. எவ்வளவு வேகமா சுத்துன்னு தெரியுங்களா? கொஞ்சம் வேகமா சுத்த முடியும். கொஞ்சம் காலையில எந்திரிச்சு அப்படி உட்காந்து கண்ணை மூடி பாருங்களே. இந்த சுத்துற பூமி கொஞ்சம் வேகமா சுத்தினா எங்க போய் விழுவோமே தெரியாது. அது மாதிரி இதை செய்வோமா அதை செய்வோமா, இந்த குடியை கிடப்போமா அந்த குடியை கிடப்போமான்னு கன்றாதி. அதனால அந்த பூமியை காப்பாத்துறது உங்க வேலை. அந்த பாடுறேனே சின்ன சாமி அப்புறம் வந்து பாடுறேனே ஐயப்பன் பாட்டை பாடிட்டு. ஆமா பரவாயில்ல, நந்தவனத்தில் ஆடுறேனே, இந்த நந்தவனத்தில் ஆடுறேனே, இப்ப கேட்டுக்கங்க. இதை மட்டும் நான் பேசுற நேரம், பேசுற நேரம் இல்லை, இதை மட்டும் கேட்டுங்க, அவ்வளவுதான். அப்ப அந்த பூமி வந்து வேற ஒண்ணும் கிடையாது. சூரியனை சுற்றி தான் 9 கிரகம். ஒரு சின்ன கேள்வி வச்சுட்டு போவா, நாரதர் வெளியே வந்து பேசட்டான். மேல வந்து சூரியன் மையம், சூரியனை சுத்தி தான் 9 கிரகம். முதல் கோள் புதன், ரெண்டாவது கோள் சுக்கிரன், மூன்றாவது கோள் பூமி, நாலாவது கோள் செவ்வாய் கிரகம், அஞ்சாவது கோள் வியாழ கிரகம், ஆறாவது சனி, யுரேனஸ், நெப்டியூன், புளுட்டோ. 9 முடிஞ்சு போச்சா? இந்த 9ல நான் சூரியனையும் சந்திரனையும் சேர்க்கல. அப்ப சூரியனையும் சந்திரனையும் சேர்த்தா மேல இருக்கிற கிரகம் எத்தனை? அது அப்படியே இருக்கட்டும். உள்ள இருக்க கிரகம் என்ன முடிஞ்சா வெளியே வந்து பேசிக்கட்டும். சரிங்களா? அது எந்த கிரகமா இருந்தாலும் சரி. கீழே வந்து கீழே 9 கிரகம் இருக்கு. அதுல என்ன இருக்குது? ஞாயிறு இருக்கு, சூரியன், ஞாயிறுனா சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்காரு, செவ்வாய் அங்காரகன் இருக்காரு, புதன் இருக்காரு, வியாழன் குரு பகவான் இருக்காரு, வெள்ளி சுக்கராச்சாரியா இருக்காரு, சனி ராகு கேது. இதுல பூமியும் சந்திரன், பூமியும் சந்திரனும் சூரியன் இதுல இருக்காங்க. அங்க இருக்கா? அந்த இந்த சந்தேகம் அப்படியே இருக்கட்டும், அப்புறம் பேசிக்கலாம். அது வரைக்கும் உட்காந்துருக்கேன். சரிங்களா? அந்த பூமியை காப்பாத்துறது உங்க வேலை. பூமிக்கு முன்னாடி இருக்கிறதா சுக்கிரன். சுக்கிரன் என்ன தெரியுங்களா? விடி வெள்ளி. வெள்ளி யாருன்னா போட்டிருக்கீங்களா இடுப்புல? எல்லாரும் வெள்ளி யாருன்னா போட்டிருக்கீங்களா? போடுறதே இல்லை. ஏன் போடணும்? பொம்பளை பிள்ளை பூரா காலில் வெட்டி போடணும், காலில் கொலுசு போடணும். ஏன் தெரியுங்களா? வேற ஒண்ணும் இல்லை. பூமிக்கு முன்னாடி இருக்கிற சுக்கிரன், சுக்கிரன் கதிர்வீச்சு தான் நீங்க சாப்பிட்ற சாப்பாடை 72 நாள் வீரியமா மாற்றக்கூடிய சக்தி சுக்கிரன் கதிர்வீச்சு. அந்த சுக்கிரன் கதிர்வீச்சு இருக்கக்கூடிய சக்தி வெள்ளிக்கு. அதனாலதான் வெள்ளி யாருன்னா போட வச்சாங்க நம்ம முன்னோர்கள். எவ்வளவு பெரிய அறிவாளி பாருங்க. நம்ம போடுறதே இல்லை. சூசாக்கை போட்டு பிள்ளைகளுக்கு அனுப்புறோம். ஆரம்பத்துல கர்ப்பப்பையெல்லாம் போச்சு, அதை அப்புறம் பேசிக்கலாம். பூமிக்கு அடுத்த கிரகம் செவ்வாய் கிரகம். பழனி மலை முருகன் கொண்டு வச்சார் போவர். சரிங்களா? அதோட வேலை என்ன தெரியுங்களா? சாப்பிட்ற சாப்பாடை ரத்தம் தனியா மலம் தனியா மாத்துறதுல சோத்த அது வேலை செவ்வாய் கிரகம் கதிர்வீச்சு. அதுக்கு என்ன போடணும்? கையில செப்பு போடணும். போடுறதே இல்லை போய் யாரும். அதை பேசிக்கலாம். இந்த பூமியை காப்பாற்ற உங்க கையில. பூமியை காப்பாற்றி நம்ம நல்லா இருப்போம். இயற்கையை நாம் வாழ வைத்தால் இயற்கை நம்மளை வாழ வைக்கும். இயற்கையை நாம் அழித்தால் இயற்கை நம்ம சின்ன பின்னமாக்கிறோம். இதுக்கு கஜா புயல் காரணம் எல்லாருக்கும் தெரியும். முடிஞ்சு போச்சு. சரிங்களா? அதனால அந்த ஐயப்பன் பாட்டோட போயிட்டு வர முடிஞ்சுதா? இந்த பாட்டு கூட முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலையா நான் கொக்கு மாதிரி இருக்கேன், கீழே இருக்கலாம், எது மாதிரி இருக்கா? ஆமா. இருமுடிதாங்கி
ஒரு மனதாய்
குருவெனவே வந்தோம், இருவினை தீர்க்கோ
எவனையும் வெல்லும்
திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
நெய்யபிஷேகம் சுவாமிக்கு கற்பூர தீபம் சுவாமிக்கு ஐயப்பமார்களை கூட்டிக் கொண்டு அங்கினை நாடி சென்றடைவோம்
சபரிமலைக்கு சென்றிடுவோம் ஐயப்போ
சுவாமியே ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து
விரதமிருந்து விரதமிருந்து
பார்த்த சாரதியுள் மைந்தனையே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து
பார்த்த சாரதின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து
இருமுடி எடுத்து எரிமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பனா பாபர் தொழுது
என்னை நாடி சென்றிடுவோம் ஐயப்போ.
சுவாமியே ஐயப்போ சுவாமியே. இந்த ஐயப்பன் பாட்டு எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் தெரியுமா? ஐயப்பன் பாட்டு தெரியாம பாவம் செஞ்சவங்க இந்த பாட்டுக்குள்ளே முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. சொல்றேன் இப்ப பாத்துக்கங்க. கார்த்திகை மாசம் மாலை போட வச்சா ஏங்க கார்த்திகை மாசம் மாலை போடணும் சொல்லுங்க? யாராவது சொல்லுங்க, சந்தோஷப்படுறேன். ஏன் சித்திரை மாசம் மாலை போடலாம்ல? அக்கினி அடிச்சு ஊத்துறதுல ஊத்த போது பாருங்க. பிள்ளைகள் பூரா தயவு செய்து என்னை தாத்தாக்களா மோர் கீர் கொடுத்துருங்க, இல்லாட்டி அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியாது. கிட்னி பூரா பெயிலியா இந்த வருஷம் அவ்வளவு விஷயம் இருக்கு, அவ்வளவு ஊத்துது சரிங்களா? அப்ப சித்திரை மாசம் மாலை போடலாம், இல்ல வைகாசியில மாலை போடலாம், இல்ல எதுக்கு போடலாம், பங்குனியில போடலாம். ஏன் கார்த்திகை மாசம் மாலை போட வச்சாங்க? வேற ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு யாராச்சும் சொல்லி போட்டுருக்காங்க. கார்த்திகை மாசம் நம்ம ஜீரண உறுப்புகள் இருக்குல்ல, சாப்பிட்ற சாப்பாடு எதை தின்னாலும் எதை தின்னு எலும்பு குழும்பு எல்லாமே ஜீரணமாகல, அந்த உறுப்புகள் அதிகமா வேலை செய்யாது. அப்ப குளிர் நேரம். மயில் பார்த்திருக்கீங்களா? மயிலோட தொகையை பறிக்க முடியுமா? பறிக்க முடியும். ஆனா கார்த்திகை மாசம் தானா கொட்டிடும் தெரியுமா உங்களுக்கு? கார்த்திகை மாசம் மயில் தொகை தானா கொட்டி தான் வளரும். அப்ப அந்த கார்த்திகை மாசம் ஜீரண உறுப்புகள் வேலை செய்யாது. அப்ப நம்மளால அந்த நேரம் கறி சாப்பிடலாம் கேட்பாங்களா? அப்படிதான் சாப்பிடுவேன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் கார்த்திகை மாசம் மாலை போட்டு 40 நாள் பிரிச்சு வச்சாங்க. எப்ப 40 நாளைக்கு கறி சாப்பிடலைன்னா என்ன ஆகும்? உடம்பு சுத்தமாயிரும். அப்புறம் 40 நாளைக்கு என்ன பண்ணுவான்? மாலை போட்டு நீ பொய் பேச வைக்காதன்பான், ஆன்மா சுத்தமாயிரும். 40 நாளைக்கு என்ன பண்ணுவான்? என்ன குளிர் பெட்ட பெட்ட ஆடட்டும், எந்திரிச்சு 4 மணிக்கு குளிப்போம். குளிக்கும் போது ரத்த ஓட்டம் துரிதப்படுத்தப்படும். தலையில இப்படி கொட்டுவோமா? மூளை எப்படி கொட்டுவோமா? இந்த பக்கம் மூளை சரியா இருந்தாலும் இந்த பக்கம் கை கால் சரியா வேலை செய்யும், இந்த பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் சரியா வேலை செய்யும். அப்ப அது இல்லை. அரச மரத்தை சுத்துவோம், வேப்ப மரத்தை சுத்துவோம், பஜனை பாடுவோம், கை தட்டி பஜனை பாடுறோமா? அரோகரா, அரோ காற்று உள்ளே இருக்கப்பட்டு கரா வெளியே விடப்படுகிறது. ஓம் நமச்சிவாய, ஓம் காற்று உள்ளே இருக்கப்பட்டு நாபிகம் சுத்தப்படுத்தப்பட்டு சிவாய வெளியே விடப்படுகிறது. ஓம் சக்தி காற்று உள்ளே இருக்கப்பட்டு சக்தி வெளியே விடப்படுகிறது. அல்லாஹு அக்பர் காற்று உள்ளே இருக்கப்பட்டு வெளியே விடப்படுகிறது.
ஆமென். காட்டுக்குள்ளே விட்டு வெளியே விட. அப்ப மந்திரம், மூல மந்திரம் ஒண்ணுதான் சரிங்களா? அரிசி ஒண்ணுதான், அதுல இட்லி தோசை பணியாரம் ஊத்துறது கூட நம்ம தான். அந்த மூல மந்திரம் ஒண்ணுதான். முடிஞ்சு வச்சுங்களா? அப்ப நாபிகம்லாம் சுத்தமாயி இந்த உள்ளகை கைத்தட்டு வந்துருங்களா? பஜனை பாடும்போது மகாலட்சுமி பாத்திருக்கீங்களா? வீட்டுக்கார காலை அமுக்கிட்டே இருப்பாங்க மகாவிஷ்ணு காலை. என்ன பார்த்தா அப்பதான் அமுக்கிருக்கோம். இப்ப அமுக்கலாம் தூக்கி போட்டு முடிச்சு போவாங்க. அது வேற விஷயம், அது வேற ஒண்ணும் கிடையாது, வேற சாதாரண விஷயம் தான். ஆண்களுக்கு சனிக்கிரகம் கெண்டக்காலில் இருக்கும். ஆண்களுக்கு சனிக்கிரகத்தின் ஆதிக்கம் கெண்டக்காலில் இருக்கும். பெண்களுக்கு சுக்கிரன் ஆதிக்கம் இங்க இருக்கும். அப்ப சுக்கிரனுக்கு சனிக்கு ஆகாது. கெண்டக்கால வச்சு இப்படி அமுக்கும் போது சனி வெளியே போயிடுவார். இவ்வளவு விஷயம் பாருங்க, சாதாரண விஷயம். எங்க போறோம் நம்ம? அங்க போறோம். இன்னொன்னு, இந்த உள்ளங்கையில ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அதை வச்சு இப்படி காலில் அழுத்தும் போது ரத்த ஓட்டம் வேகமா இதயத்துக்கு எடுத்து செல்லப்படும். அற்புதமான சக்தி. அதனால குங்குமம் தர்றாங்க, திருநீர்ல தர்றாங்க. யாராவது மயக்கம் போட்டா திருநீர் காலை தேய்க்கிறோம். எல்லா தெய்வமும் பாருங்க இப்படிதான் இருக்கும். இந்த சக்தி நமக்கு கிடைக்கணும். நமக்கு தான் கொஞ்சம் பணம் வந்துட்டு அப்புறம் அந்த ஊருக்கு நாங்கள் வரமாட்டோம். 4000 ரூபா திருவிழா, 10,000 ரூபா திருவிழா அப்படிமா. அந்த பகுமானம்லாம் எந்த சாமியும் சொல்லுங்க, அது அடுத்து அப்படி இருக்கும். அப்போ அந்த உள்ளங்கை அற்புதமான அந்த உள்ளங்கையில இப்படி தட்டும் போது என்ன ஆகும்? காந்த சக்தி. அதனால கும்மி அடிக்கும் பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. குழந்தைகளை கிச்சு கிச்சு முடி சிரிக்க வச்சாங்க. கை தட்டும் பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு தடவை அறிவு கிடைக்கும் போதும் இதயத்துக்கு வேகமா ரத்தம் எடுத்து செல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த காந்த சக்தியில இன்னைக்கு கண்டது கண்டு கிச்சு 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 தேய்ச்சி காந்த சக்தி அப்புறம் அடிச்சு வச்சோம். முடிஞ்சு போச்சு. போவீங்களா? அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன நாபிகமும் சுத்தமாயிரு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்ன? 40 நாளைக்கு பொண்டாட்டியே சாமியை தான் பார்ப்போம். காமம் வருமா மனசுல? காமம் ஐயப்பன் மாவோட காமம் வரவே வராது. 40 நாளைக்கு பொண்டாட்டி கூட சாமியா போய் காமம் அடக்கப்படுகிறது. வீரியம் வெளியேறாது. ஒரு புள்ளி ஒரு ஆணுக்கு 2.5 வீரியம். நான் ஸ்டாஃப் நர்ஸ் தான் சரிங்களா? இவ்வளவுதான் கணக்கு. அதுல ஒரு சொட்டுல 100 உயிரணுக்கள் இருக்கும். அந்த 100 உயிரணுல ஒரே ஒரு உயிரணு தான் கருமுட்டையை போய் அடையும். அந்த ஒரு உயிரணு கண்ணு வச்சு காது வச்சு மூக்கு வச்சு ரத்த நாளம் வச்சு இதயத்தை வச்சு பூமியில குழந்தையா பிறக்கிறதுல ஒரு உயிரணுக்கே இவ்வளவு சக்தி இருக்கும்போது 40 நாளைக்கு சேர்க்கும்போது எவ்வளவு சக்தி இருக்கும்? அப்படியே லிங்கமா மாறி, நான் சொல்லல, அகத்தியர் சொல்லி வச்சிருக்காரு. அப்படியே லிங்கமா 40 நாள் முடிஞ்சு நேரா குளிச்சு பஜனையெல்லாம் பாடி உடம்பு போட்டு தங்கமா உடம்பு மாறி எங்க போவீங்க? மலைக்கு போவீங்க. எங்க? பழனி இல்ல ஐயா ஐயப்பன் மலை. கார்த்திகை மாசம் தான் மலை பிரதேசத்துல 5000 மூலிகை செடி முளைச்சு வர நேரம். அதை பூரா சுவாசிப்பீங்க. 9 பாசனம் கதிர்வீச்சுகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த வீரியம் உடம்புல இருந்துச்சுன்னா எந்த நோயையும் எதிர்க்கக்கூடிய சக்தின்னு அகத்தியர் போட்டு வச்சிருக்காரு. அப்படியே இல்லைன்னு ஞானமான குழந்தை பிறக்கும். நம்ம எல்லாம் செய்வீங்க. என்ன மாலையை உட்காந்து ஒயின் ஷாப் உட்காந்து அந்த லிங்கத்தை அங்கேயே கரைச்சி கூட தான் வீட்டுக்கு வந்து சேருங்க. முடிஞ்சு போச்சு. ஆமா. அழுகை ஏற்றம் ஏறும் போது அரியர் பஜனை துணை செல்வார். வழிகாட்டிடவே வந்திடுவா ஐயன் அன்புலி ஏறி வந்திடுவா. கரிமலை ஏற்றம் கடினம் கடினம், கரிமலை இறக்கம் வந்த உடனே பெருநதி பம்பை தந்திடுவா. ஐயப்போ கங்கை நதி போல் புண்ணிய நதியா பம்பை நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவா. ஐயன் சங்கரனில் நீ ஏற்றிடுவா. நீலிமலை ஏற்றம்
சிவபாலகம் ஏற்றிடுவார்.
காரியமெல்லாம் நமக்கே
அருள் காவலாயிருப்பார்.
தேகபலம் தான், தேகபலம் தான், தேகபலம் தான் என்றால் அவர் தேகத்தை தந்திடுவார்.
பாதபலம் பாதபலம்
பாதபலம் தான் என்றால் அவர் பாதத்தை தந்திடுவார்.
பாதை காட்டிடுவார்.
சுவாமியே
ஐயப்போ ஐயப்போ சுவாமி.
கங்கை நதி போல் புண்ணிய நிலம், மற்ற தனியா புண்ணியம் கிடையாதா அப்படின்னு கேட்போமா? கேட்க மாட்டோம். கங்கை நிலம் புண்ணியம் என்ன விஷயம்னா வேற ஒண்ணும் கிடையாது. 25% ஆக்சிஜன் அது அதிகமா இருக்கும். நம்ம குளிக்கிறோமே, தண்ணி குளிக்கிறோமே, குளிக்கிறோம்ல, அதுல ஆக்சிஜன் இருக்கு. அதனால தான் நம்ம குளிச்சோன்னா சுறுசுறுப்பா இருக்கும். அந்த உடம்புக்கு உள்ள போனேன் அது வந்து 25% ஆக்சிஜன் அதிகமா இருக்கு கங்கையில. அதனால தான் தண்ணியை கொண்டாந்து எவ்வளவு நாள் வச்சுதான் கெட்டு போகாது. கங்கையில எவ்வளவு வீட்டு வச்சு 10 வருஷம் வச்சுமே கெட்டே போகாது. அது எங்க மானசரோவர் இமயமலை மானசரோவர் ஏரி, அதுல இருந்து 500 கிலோமீட்டர் மேல தான் கங்கா உற்பத்தி, அப்படி உற்பத்தி ஆகிற இடம். அதுல போயிட்டு நீங்க முங்கி எந்திரிக்கும் போது தேகம் உள்ள போற உடம்புல போற அந்த ஆக்சிஜன் நிறைய போகும்போது என்ன ஆகும்? தேகம் வலுவடையும். செருப்பே போடக்கூடாது, இங்கேயே தண்ணி போடலாம் நிற்கக்கூடாது, சரிங்களா? 40 நாள் செருப்பு போடாம பூமியோட எர்த்து நமக்கு கிடைக்கும். அப்போ அக்குபஞ்சர் கிடைச்ச மாதிரி பாதம் வலுவடையும். சரிக்கா, ஏன் இதை நான் சொல்றேன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு விரதம் தான் உங்களுக்கு புண்ணியம் அதிகமாக கிடைக்கும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, சரிங்களா? சரிக்கா, கங்கையில குளிக்க முடியல, நாங்களாம் என்னக்கா பண்ணு கேட்டா வேற ஒன்றும் கிடையாது. ஐப்பசி மாசம் எங்க மயிலாடுதுறை பக்கத்துல துலாட்டம் இடத்துல போய் முங்கி எந்திரிச்சு 30ஆம் தேதி முங்கி எந்திரிச்சா கங்கையில குளித்ததுக்கு சமம். அந்த நீரோட்டம் அங்க இருக்கு. பாரத தேசம் பழம்பெரும் பூமி நீரதன் புதல்வர் இன்னினை மகத்தான் சொல்லி வச்சாங்க. இந்த பாரத தேசத்துல பிறந்ததுக்கும் வளர்ந்ததுக்கும் பெருமைப்படணும். எங்க பாரத தேசத்துக்கு அப்புறம் அப்படி பாருக்குள்ள வச்சு போட்டீங்க போங்க, முடிஞ்சு போச்சு. சபரி பீடமே வந்திடுவா,
சபரி பீடமே வந்திடுவார்,
சபரி அன்னையை பணிந்திடுவார். சரகுடியாரி மண்ணில் வாழ்வர் சரத்தினை போற்றி வணங்கிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார். 18 படி மீது ஏறிடுவோம்,
கதியென்று அவனை சரணடைவார்.
மதிமுகம் கண்டு மயங்கிடுவார்.
ஐயனை துதிக்கையிலே மறைந்திடுவார்.
தன்னையே பள்ளி கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமியே
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமி. சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.